அனைவருக்கும் வணக்கம். மிக நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் Marundhena Vendavam channel வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த வீடியோக்கள் வழியாக பொதுமக்களுக்கு Acupuncture மருத்துவம் குறித்து எழக்கூடிய அடிப்படையான சந்தேகங்களை தெளிவுபடுத்திக்கலாம்.
Acupuncture சிகிச்சையில் நோய்கள் வந்து தாமதமாக தான் சரியாகுமா?
ஒரு உடலில் ஒரு தொந்தரவு வெளிப்படுது அப்படின்னாலே அந்த உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து வலுவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு தொந்தரவுக்கு ஒரு ரசாயன மருந்து எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ரசாயன மருந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவிழக்க செய்யும். அப்போ தொந்தரவு வந்து சரியான மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து ஏற்படுத்துது. உதாரணத்துக்கு காய்ச்சல் எடுத்துக்கலாம். இப்போ காய்ச்சல் வந்த உடனேயே காய்ச்சலை குறைக்கிறதுக்கு ரசாயன மருந்து எடுத்துக்கிற போது மருந்து எடுத்த கொஞ்ச நேரத்தில், ஒரு அரை மணி நேரம் அப்படி கூட எடுத்துக்கலாம். அந்த அரை மணி நேரத்தில் காய்ச்சல் வந்து குறைய ஆரம்பிக்குது, படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். திரும்பவும் இந்த மருந்தினுடைய வீரியம் உடலில் குறைஞ்ச உடனே காய்ச்சல் வந்து ஒரு ரெண்டு இல்லை மூணு மணி நேரத்தில் திரும்பவும் தலை தூக்க ஆரம்பிக்கும். மேலும் மேலும் ரசாயன மருந்துகளை கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுவிழக்க, முற்றிலுமாக வலுவிழக்க செய்கிற போது காய்ச்சல் வந்து சரியானது மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. இங்கே காய்ச்சல் சரியாகலை, அடக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது Acupuncture மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் குணமாகக்கூடிய காலத்தை எதெல்லாம் தீர்மானிக்குது அப்படின்னா, அந்த நபருடைய உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியினுடைய பலம், அவங்க அவங்களுடைய தொந்தரவுகளுக்காக கடந்த காலங்களில் எடுத்த ரசாயன மருந்துகள், மூணாவது அந்த ரசாயன மருந்துகள் அவங்க உடலில் உருவாக்கி இருக்கக்கூடிய கழிவுகள், ரசாயன கழிவுகள், இது எல்லாம் தான் ஒருத்தர் குணமாகிறதுக்கான காலத்தை வந்து தீர்மானிக்குது. இந்த கால அளவு அப்படிங்கிறது நபருக்கு நபர் மாறுபடும். இப்போ ஒரு தொந்தரவுக்கு வந்து உடனடியாக மருந்து எடுத்து தொந்தரவை நிறுத்தி நிறுத்தி பழகுனதுனால இப்போ இந்த உடல் இயல்பாக அது குணமாகிறதுக்கான காலத்தை எடுத்துக்கிறதே நமக்கு மிக நீண்ட காலமாக ஒரு தாமதமாக நமக்கு தெரியுது. தற்காலிக நிவாரணத்துக்கும் நிரந்தர தீர்வுக்கும் அடிப்படையிலேயே வேறுபாடு இருக்குது. இப்போ நிரந்தர தீர்வு வந்து உடனடியாக கிடைக்காது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் தெரியும். அதே மாதிரி உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு தீர்வு நிரந்தரமாக இருக்காதுங்கிறதும் நமக்கு தெரியும். Acupuncture மருத்துவம் தற்காலிக நிவாரணத்தை கொடுக்கறதில்ல, இது நோயை வந்து உடல்லிருந்து வேரோடு களையக்கூடிய முழுமையான மருத்துவம்.